ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கட வீட்டு சமையலை பாருங்க. எங்கட வீட்டு சமையல் தடிமலுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவாக இருக்குது. செலவு குறைஞ்சது, சரிதானே? அதாவது இப்போ எல்லாருக்குமே இருமலும் தடிமலும் வந்த சீசன் தான் நடந்து கொண்டிருக்கு. ஸ்கூல்லேண்டா பிள்ளை இருமி கொண்டிருக்கும், டியூட்டரியில் இருமும், இப்படியே இருமல் கூட சளி. இதுக்கு உகந்த சாப்பாடு தான் என்னென்னு பார்த்தீங்களேண்டா கோழிப்புக்கு, சரியா? கோழிப்புக்கு இதுக்கு பெருசாக எல்லாம் பொருள்கள் தேவையில்லை. இதுக்கு அரிசியும் நாங்கள் புழுங்கல் அரிசி போட்டுக்கிறோம், தீட்டல் அரிசி போடலாம். ரச்சி கொஞ்சம் கூட போடணும். ரெண்ட கோழிப்புக்கு என்று தானே சொல்கிறோம். வெங்காயம், இதுக்கேற்ற சரக்கு தூளுகள் எல்லா தூளும் போடணும். லதாங்கி இந்தியாவில் இந்த கொண்டு வந்து எல்லா தூளும் போட்டுக்கிறேன். எப்படி இருக்குன்றது இன்னும் 2-3 பேர் சாப்பிட போயினோம். எல்லாருக்கும் போட்டு வச்சிருக்கு. அவங்க எல்லாம் வீடியோவுக்கு முகம் கொடுக்காத ஆக்கள். அப்போ அவையெல்லாம் ஐயோ அவைக்கெல்லாம் போட்டு வச்சபடி இருக்குது 4-5 பிளேட்டில். ஆனால் அவைக்கும் எல்லாருக்கும் தடிமேல். இப்போ எல்லாருமே சேர்ந்து சாப்பிட போகிறோம். இதுக்காக தான் அரிசி புழுங்கல் அரிசி போட்டுக்கிறோம், தீட்டல் அரிசி, ரச்சி கூட போடணும், வெங்காயம், மற்றது வாசனைகளுக்கு போட்டுக்கிட்டு செய்யலாம். சும்மா சாப்பிட்டா மூக்கால வடியுமென்று சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ செய்து பாருங்க, பிடிச்சா தொடர்ந்து செய்யுங்க.